ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் thaipusam அன்னைக்கு பழனிமலைக்கு பாதயாத்திரை போன வீடியோ தான் இது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் எங்கேருந்து வரோம்னா ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியிலேருந்து வரோம். ஒவ்வொரு வருஷமும் இந்த தைப்பூசத்துக்கு நாங்கள் கண்டிப்பாக வந்துடுவோம். பழனிலையும் எங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க. அங்கே வந்து தங்கிட்டு மறுநாள் காலையில் நேரத்திலேயே எழுந்திரிச்சு பாத யாத்திரையை தொடங்குவோம். நான் பாத யாத்திரைக்கு போன சின்ன சின்ன வீடியோ தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள். தைப்பூசத்தில் எல்லோரும் முருகன் கோவிலுக்கு ஏன் போகிறாங்க அப்படிங்கிற காரணம் எல்லாருக்கும் தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். தைப்பூசத்தில் வர முதல் பௌர்ணமியும் பூச நட்சத்திரம் சேர திருநாள் தான் thaipusam சொல்கிறோம். அசுரர்களை அழிப்பதற்காக தேவர்கள் சிவபெருமானிடம் முறையிடுறாங்க. சிவபெருமானுடைய நெற்றி கண்ணில் தோன்றியவர் தான் நம்ம முருகப்பெருமான். ஆண்டி kolam கொண்டு பழனிமலையில் வீற்றிருக்கும் முருகனுக்கு அசுரர்களை அழிப்பதற்காக பார்வதி தேவி தனது சக்தி ஆற்றலை ஒன்று திரட்டி அந்த சக்தி வேலை முருகப்பெருமானுக்கு அளித்த நாள் தான் இந்த தைப்பூச திருநாள். இந்த இடம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அதுவும் காலையில் நேரம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. எங்கேயாவது போகும்போது தான் இந்த மாதிரி பிளேஸ் எல்லாம் பார்க்க முடியுது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சண்முக நதி. நம்ம முருகப்பெருமான் பேர்லேயே இருக்க அழகான நதி சண்முக நதி. எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஒரு பக்க பக்தர்கள், நடுவில் இந்த அழகான நதி, பின்னாடி மரம் செடி, பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த ட்ரம் சவுண்டு, இந்த பாலத்து மேலே நிற்கவே முடியல, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப நேரம் இங்கே இருந்துட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே முருகப்பெருமானை நாங்கள் இங்கேயே தரிசனம் பண்ணிட்டோம். நீங்களும் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை முருகப்பெருமான் கிட்ட நம்பிக்கையோடு கேளுங்க. நம்பிக்கையோடு கேட்டால் கண்டிப்பாக நடக்கும்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பெரிய நாயகி அம்மன் கோவில். நம்ம சண்முக நதியை தாண்டி வர வழியில் காரமடை ஸ்டாப் இருக்கும். அதுக்கு உள்ளே போனால் தான் இந்த கோயில் வரும். இந்த கோயிலில் காவடி ஆட்டம்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். தைப்பூசத்துக்கு வர பக்தர்களாம் இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வருவாங்க. இந்த கோயில் என்ன சொன்னால் இங்கே இருந்து தான் தேரோட்டமே ஆரம்பிக்கும் மாலை நேரத்தில். இங்கே கைலாசநாதருக்கும் பெரியநாயகி அம்மனுக்கும் நடுவில் இடையில ஒரு முருகப்பெருமானுடைய சன்னதி இருக்குது. தைப்பூசத்திற்கான கொடியேற்றமும் இந்த கோயிலில் தான் ஏற்றப்படுகிறது. இந்த தேர் தாங்க மாலை நேரத்தில் தேரோட்டமாக இங்கிருந்து தான் ஆரம்பிப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பழனி மலைக்கு வந்துட்டோம். பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குது. பழனி மலையை பார்த்ததும் நம்ம முருகப்பெருமான் அங்கேருந்து பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீலிங். நம்ம எல்லோரோட கஷ்டங்களையும் தீர்க்க நம்மளை பார்க்கறதுக்காகவும் முருகப்பெருமான் அங்கே காத்து கொண்டு இருக்கார்ல. இன்னும் மலையை சுற்றி நிறையா காவடி ஆட்டம்லாம் இருக்கும். பாருங்கள் அண்ட் என்ஜாய் பண்ணுங்கள்.
நிக்கணும், நிக்காம எல்லாரும் போறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.